கழகத்துடைய பொதுச் செயலாளர், தமிழகத்துடைய எதிர்க்கட்சி தலைவர் மரியாதைக்குரிய அருமையண்ணன் edapadiyar அவர்களுடைய இந்த பிறந்த நாளை ஒட்டி புதுக்கோட்டை மாவட்ட கழகத்துடைய சார்பில் புதுக்கோட்டையில் இளைஞரணி, பாசறை, மாணவரணி, மகளிரணி, பேரவை மற்றும் அனைத்து அணிகளுடைய சார்பில், நகர கழகங்களுடைய சார்பில், ஒன்றிய கழகங்களுடைய சார்பில் மிக சிறப்பாக பிறந்த நாளை கொண்டாடி கொண்டு கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். மரியாதைக்குரிய edapadiyar அவர்கள் ஏழு புள்ளி ஐந்து சதவீத இடஒதுக்கீடை கடு கொடுத்து இன்றைக்கு மருத்துவ கனவை நனவாக்கிய மாண்புமிகு அண்ணன் edapadiyar அவர்கள் எழுபதில் இன்பமுடன் வாழவும் இருபத்தி ஆறில் சிறப்பாக தமிழகத்தை ஆளவும் வேண்டி சிறப்பான விராலிமலையில் தொடங்கி திருவப்பூரில் தொடங்கி தங்கத்தேர் இழுத்தல், அதே போல் மிக சிறப்பாக வழிபாடுகள். இங்கே இரண்டாயிரம் பேருக்கு இளைஞரணி சார்பில், இங்கே பழனிவேல் சார்பில் அன்னதானம், அதே போல் ரெண்டாயிரம் பேர் சார்பில் பாசறை சார்பில் அன்னதானம் என தொடர்ந்து ந நகரக்கழகத்துடைய சார்பில் குடைகள் வழங்குது, சேட்டு சார்பில் விசிறி வழங்குறது, குடை வழங்குறது, ஐஸ்கிரீம் பந்தல் என போட்டி போட்டுக்கொண்டு இந்த பிறந்தநாள் விழாவை மிக சிறப்பாக ஏழை எளிய மக்கள், தாகத்தோடு தமிழகத்தில் தவிக்கக்கூடிய மக்கள் பயன்பெறத்தக்க வகையில் அதிமுக எளிமையான முறையில் அதே நேரத்தில் மற்றவர்களுக்கு மக்களுக்கு பயனுள்ள முறையில் இந்த பிறந்தநாள் விழாவை கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். மகிழ்ச்சி, வாழ்த்துக்கள்.
கேரளால கேரளால புது வகையான வைரஸ் காய்ச்சலுக்கு நாலு பேர் வந்து உயிரிழந்திருக்காங்க. அது நம்ம.
இல்லை, பொதுவாகவே இந்த நம்ம வந்து சீதோசன நிலை மாறுகின்ற பொழுது வைரஸ் தொற்று பரவுவதற்குண்டான வாய்ப்புகள் எப்போதுமே அதிகம். கடுமையான வெயில் காலத்திலையும் இல்லை மழை காலத்திலையும் குளிர் காலத்திலையும் இந்த சீதோஷ்ண நிலை மாறுகின்ற பொழுது அந்த வைரஸ் ஆக்டிவேட் ஆகிறதுக்குண்டான வாய்ப்புகள் இருக்கிறதா வல்லுநர்கள் சொல்கிறாங்க. அது மாதிரியான இந்த நேரத்தில் மிக கவனமாக அரசு, நான் ஏற்கனவே பல முறை சொல்லிக்கிறேன், அது வந்து பேர்ட் ஃப்ளூவாக இருந்தாலும் சரி, இப்போ புதிதாக தோன்றக்கூடிய இந்த வைரஸாக இருந்தாலும் எப்பொழுதுமே பொது சுகாதாரத்துறை விஜிலண்டாக விழிப்போடு இருக்க வேண்டும். அடுத்தடுத்து என்ன நடக்க இருக்கிறது என்ற நகர்வுகளை கண்காணிக்க வேண்டும். பொதுமக்களுக்கு தேவையான விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டும். பொதுமக்களை பதட்டம் இல்லாமல், பேனிக் ஆகாமல், பயம் இல்லாமல் வைத்திருக்க வேண்டியது அரசினுடைய பொறுப்பு, கடமை. அதை அரசு சரிவர செய்ய வேண்டும் என்று நான் வலியுறுத்துகின்றேன்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Namadhu Amma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் ஐகான்.